அனுபவம் நூறு யூடியூப் சேனல்லேருந்து முருகதாஸ் பேசுகிறேங்க. வணக்கங்கள் சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த எபிசோடில் நம்ம பார்க்குறது வந்து பேச்சுலர் லைஃப் இன் மும்பை. அது மும்பையில் பேச்சுலர் வாழ்க்கை. சரி, பொதுவாக மும்பை பார்த்திங்கன்னா ஃபைனான்சியல் கேபிட்டல் அப்படிம்பாங்க. டெல்லி வந்து பொலிட்டிக்கல் கேபிட்டல் அப்படிம்பாங்க. இது வந்து ஃபைனான்சியல் கேபிட்டல். ஓகேங்களா? அங்கே மும்பைக்கு வர்றவங்க பெரும்பாலானவர் படித்தவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு டிகிரியோ டிப்ளமோவோ இல்லை மாஸ்டர் டிகிரியோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு நல்ல குவாலிஃபிகேஷனை முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு வருவாங்க. வந்துட்டு எங்கேயாவது ஒரு கன்சர்னில் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ அனுபவம் வாங்கிட்டு இந்தியாவில் மற்ற பகுதி, இந்தியாவில் வெளிநாடு நல்ல பகுதியில் நல்ல வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா மும்பை அனுபவங்கிறது ஒரு நல்ல ஹாட் கேக் மாதிரி. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து வட இந்தியா உணவு தான் அதிகமாக கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம தமிழ் உணவு முறையெல்லாம் கிடைக்காது. அது பார்த்திங்கன்னா மாத்துங்கா அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குங்க. மாத்துங்கா அது அது வந்து ப பேச்சுலர்ஸ் பாரடைஸ் அப்படிம்பாங்க. அங்கே வந்து எல்லாமே நம்ம உடுப்பி ஹோட்டல் மாதிரி தெரு அதுங்க நிறைய கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஏழை எளியவர்களுக்கு தெரு ஓரமே இட்லிலாம் கிடைக்கும். மூணு இட்லி இருபது ரூபா, நல்ல இட்லி மூணு மூணு இட்லி இருபது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குங்க. இப்போவும் கிடைக்கும் அந்த மத்துங்காங்கிற ஏரியாவில். மற்ற ஏரியாலலாம் கிடைக்காது, மற்ற ஏரியாலாம் கிடைக்கும். அங்கே பேச்சுலராக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இது வந்து நாற்பது வருஷத்துக்கு முந்தைய கதைங்க. இப்போ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் மாறி இருக்கும். நாற்பது வருஷத்துக்கு முந்தைய கதை என்னென்னா, பேச்சுலராக இருக்கவங்கெல்லாம் காலையில் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் ஏதாவது க சாண்ட்விச்சோ இல்லை ப்ரெட் பட்டர் ஜாமோ இல்லை வடாப்பாவ் அப்படின்னு கிடைக்கும். அதை சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் வந்து நிறைய பண்ணிட்டு பிடி அந்த மாதிரி இருக்கும். அங்கே போய் மத்தியானம் லஞ்சுக்கு அங்கே வந்து லைட்டாக ஸ்நாக்ஸு, பிஸ்கட்டோ இல்லை சாண்ட்விச்சோ இல்லை வேறு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருவாங்க. அப்புறம் சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டு அவங்க ரூமுக்கு வந்துடுவாங்க. ஒரு ஏழரை மணி போல் குளிச்சுட்டு நேராக மத்துங்கா வந்துடுவாங்க. அங்கே மத்துங்காவில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சுங்க நான் இருக்கும்போது. இப்போ அந்த ஹோட்டல் வந்து மாறிட்டாங்க. கன்சர்ன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் இருந்தது. அங்கே சாப்பிட்ற க்யூவில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பேர் இரநூத்தி ஐம்பது பேர் நிற்பாங்க. எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுப்பாங்க.
சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து ஐம்பது, ஒரு ஐம்பது அறுபது இருக்கலாம். ஒரு முப்பது பேர்த்துக்கு வந்து டேபிளில் உட்காந்து பரிமாறுவாங்க. ஒரு இருபது பேர்த்துக்கு நம்ம தமிழ் முறைப்படி கீழே வந்து பலகை மணப்பலகை வச்சு நல்ல ஆறு அமர் சம்மணம் போட்டு நல்லா பெரிய இலையாக போட்டு அப்படியே நம்ம தமிழ் கலாச்சாரப்படி பரிமாறுவாங்க. அதுதான் அவ்வளோ கூட்டம். அங்கே எப்படி அப்படின்னா அன்லிமிட்டட் மீல்ஸ் ஒன்று. நம்ம தமிழ்நாட்டு மாதிரியே நல்லா சமைச்சு எல்லாம் டேஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே அன்லிமிட்டட்னால அங்கே வந்து நாங்கள் வந்து அணைக்கட்டி அடித்தல் அப்படிம்போம். அணைக்கட்டி அடித்தல். அது நல்ல சாதம் நிறைய வாழை இலை நிறைய போட்டுருவோம். ஏன்னா காலையில் மதியம் சாப்பிட்றோம் இல்லையா, வாழை இலை நிறைய போட்டுட்டு அது நல்ல பெரிய குழியாக தோண்டி அதில் சாம்பார் மூணு நாலு கரண்டி சாம்பார் ஊற்றி அது நெய் வேறு ஊற்றுவாங்க. நெய் அப்புறம் உண்டு நெய் நிறைய வாங்கிட்டு இன்னொரு ஸ்பூன் போடுங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு அது சாப்பிட்டு அப்புறம் ரசம், அப்புறம் வந்து மோர், அப்பளம் இருக்கும். ஸோ திருப்தியாக நைட்டு வந்து ஒரு திருப்தியாக சாப்பிட்டு போகிறவங்க பெட்ஸு நிறைய ஆயிரக்கணக்காக அங்கே இருந்தாங்க. காலையில் ஏழு மணிக்கு, சாயந்தரம் ஏழு மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு பத்து மணி மணி இருக்கும். ஆனால் எப்போ பார்த்தாலும் கூட்டமாக அதிகமாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. அங்கே வந்து சாப்பிட்டு சாப்பிட்றதுன்னே ப்ரோக்ராம் பண்ணி போவோம். சாப்பிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து போயிடுவோம். அது சாப்பிட்டு சரிக்கணுங்க இருக்குது. ஸோ அது அது ஒரு வாழ்க்கைங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம், நான் வந்து ஒரு பெரிய மில்லில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து பேச்சஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணும்போது இன்விடேஷன் கொடுப்பாங்க. இன்விடேஷன் கொடுக்கும்போது அப்போ வந்து இந்த வாட்ஸ்அப்பு அதெல்லாம் வரலைங்க இல்லையா, இமெயில் கூட வரல. ரிப்ளை கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. பெரியவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரிப்ளை கார்டுனா ஒரு கார்டு வந்து பதினஞ்சு பைசா. நம்ம யாருக்காவது கடிதம் எழுதணும்னா அது வந்து அனுப்பிடலாம். அதே வந்து அதோட ஒட்டி இன்னொரு கார்டு இருக்கும், அது முப்பது முப்பது பைசா. அது பேர் ரிப்ளை கார்டு. அது பாதி கிழிச்சு நம்ம வச்சுக்கிட்டு பாதி அனுப்புகிற மாதிரி அது கொடுத்து அதில் வந்து இன்விஷ இன்விடேஷன் கொடுக்கும்போதே உங்கள் வீட்டிலேருந்து எத்தனை பேர் வருவாங்க, பெரியவங்க, அப்பா அம்மா, இல்லை சகோதர சகோதரிகள், குழந்தைகள், அடல்ட் எவ்வளவு அப்படிங்கிற விவரத்தை எழுதி அனுப்பிடணும், போஸ்டில் பண்ணிடணும். ஏன்னா அங்கே வந்து பந்தி மாதிரி உட்கார உட்கார வச்சு பரிமாறுற வழக்கம் வந்து கம்மி. பஃபே தான் எல்லாமே. எத்தனை ஆள்கள் வரணும்னு அந்த குக்கிங்காரங்க சொல்லணும் இல்லையா, குக்கிங் அரேஞ்ச்மெண்ட்டு சொல்லணும். அதுக்காக பஃபே.
அதனால் கூச்சம் இல்லாமல் எத்தனை பேர் வருவாங்கன்ட்டு முதல்ல எழுதி போட்டுருவோம். எங்கள் வேறு ஃபங்க்ஷன் இருக்குது, எங்கேனா ஒன்றும் வர முடியாதுன்னா அது ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, கிராண்டட், இல்லைன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் நாலு பேர் வருவாங்க அப்படின்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சு வச்சுருக்காங்க. ஓகே, கல்யாணம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக நடக்கும். ஏன்னா அங்கே வந்து அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் சம்பாதிச்சு வைப்பாங்க. நல்லா பெரிய திருமண ஹாலில் நடக்கும். அங்கே வீட்டிலேருந்து திருமண ஹாலில் போகும்போது ரோட்டிலலாம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னையில் பார்த்துருப்பீங்க, சவுகார்பேட்டில் அந்த மாதிரிலாம். அங்கே எல்லாமே மாமா, மச்சான், சித்தப்பா, சித்தி எல்லாம் வயசானவங்களாம், வயசு வித்தியாசம் இல்லாமல் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் ஆடிக்கிட்டு போவாங்க. நாங்களும் ஆடிட்டு போவோம். அப்புறம் வந்து அந்த பஃபேயில் பார்த்திங்கன்னா தட்டு வச்சுருவாங்க, வேண்டியது அவங்க எடுத்துக்கலாம். நாங்கள்லாம் பேச்சலர்ஸ் இருக்கும்போது நாங்கள்லாம் சாப்பாட்டுக்கு நல்ல சாப்பாட்டுக்கு ஏங்கணும் இல்லையா? ஸோ அது நல்ல சாப்பாடு கிடைக்கும். அதனால் எல்லாமே ஒரு எது நல்லா இருக்குன்னு தோணுதோ, ஹல்வா பார்த்திங்கன்னா அது ஒரு மூணு நாலு கரண்டி, இது இந்த ச சப்பாத்தி, இது எல்லாமே நல்லா நிறைய வச்சுப்போம். ஒரு படத்தில் விஜய் கொண்டு வரோம் இல்லையா, பிளேட் நிறைய மூணு மூணு ஃப்ரெண்ட்ஸு எடுப்பாங்களே, அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். கூச்சப்பட மாட்டோம். யாராவது நம்மளை பார்த்து தப்பாக நினைப்பாங்களோம்னா நினச்சா நினச்சிப்பாங்க, என் வயிறு நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அவ்வளோ சாப்பிடுவோம். அது ஒரு தனி லைஃபாக இருக்கும். அதில் சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, கிஃப்ட்டு ஒரு ம ஒரு கிஃப்ட்டு வாங்கிக்க மாட்டேன் அப்படிமா, gift will not be ac accepted அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த கிஃப்ட் வவுச்சர் அந்த சிஸ்டம் வ வரல. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வால் கிளாக் கொண்டு வந்து கொடுப்பாங்க. வால் கிளாக் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வால் கிளாக் ப்ரெசன்டேஷன் வரும். ஐம்பது வால் கிளாக் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆனால் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க, கிஃப்டே கொண்டு வரக்கூடாது அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நான் வேலை பார்த்த மில்லில் வந்து வேலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்க அவ்வளோ நல்லது, இது பண்ணி சலுகையெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. என்னென்னா சிட்டியில் நடுவில் இருக்குது, சென்டரில் இருக்குது. ஆனால் அங்கே வந்து குவார்ட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க ஸ்டாஃப்க்கு வந்து குவார்ட்டர்ஸ் தங்குறதுக்கு. அது என்ன பண்ணுவாங்க, ஸ்டாஃப்க்கு வந்து கல்யாணம் ஆயிருந்தால் ஒரு full flat, two B H K flat கொடுத்துருவாங்க. கல்யாணமாக பேச்சுலர்ஸ்க்குன்னு தனியாக குவார்ட்டர்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு குவார்ட்டர்ஸில் நாலு பேர், அது ரூமுக்கு ரெண்டு பேர், பி கிச்சனோட இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், நாலு பேரும் ஒரு மரத்தி பெண்மணியை சமையல் சமையல் செய்கிறதுக்கு அமர்த்தி சமையல் செய்து சாப்பிடுவோம். டேஸ்ட்டை அவங்க டேஸ்ட்டை பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி சென்டரில், ஊர் சென்டரில் இருக்கனால நினச்ச நேரத்துக்கு டாக்ஸி, பஸ்ஸு எல்லாம் கிடைக்கும், எந்த மூலைக்கும் கிடைக்கும். ஏதாவது ஆங்கில படமெல்லாம் வராதுன்னா ஒரு ஒரு போய் பார்த்துட்டு வரோம். பார்த்திங்கன்னா நைட்டு வந்து மூணு ஷிஃப்ட்டு மில்லு ஓடும். அது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடும். வருஷத்துக்கு ஒரு பதினாலு நாள் வந்து பொது விடு விடுமுறைன்னு சொல்லுவாங்க. இந்த குடியரசு தினம், மே தினம், அப்புறம் வந்து சுதந்திர தினம், தீபாவளி, கிறிஸ்மஸ், அந்த மாதிரி ரம்ஜான், அந்த மாதிரி ஒரு பதினாலு நாள் வந்து மில்லு லீவாக இருக்கும். மற்ற நாள்லாம் ஓடிட்டுருக்கும். நாங்கள் வந்து ஷிஃப்ட்டில் வருவோம். அது காலை ஏழு டு மதியம் மூ மூணு மணி, மதியம் மூணு டு மதியம் பன்னெண்டு மணி, பதினோரு மணி, இரவு இரவு பதினொன்று பதினோரு மணிலேருந்து ஏழு காலையில் ஏழு மணி வரைக்கும். அந்த செகண்ட் ஷிஃப்ட்டுன்னு வரும். மத்தியானம் மூணு மணிக்கு போய் நைட்டு மூ பதினோரு மணிக்கு வரணும். ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா அங்கே வந்து ஷிஃப்ட்டு வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் பார்த்தா வெளியில் வந்து தொடர்பே இருக்காது. ஏன்னா எல்லாமே வேலைக்கு முடிச்சு ஈவினிங் தானே வருவாங்க பொதுவாக. அந்த ஈவினிங் வந்து நாங்கள் வேலை பார்க்குறதுல ரொம்ப போர் அடிக்கும். அதனால் என்ன பண்ணுவோம், நாங்கள் நைட்டு பதினொரு மணிக்கு வேலை முடிச்சு பக்கத்தில் வந்து ஒல்லி நாக்கா அப்படின்ட்டு ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே காலார நடந்து போய் அங்கே ஒரு டீ சாப்பிட்டு அங்கே வந்து ஒல்லி சீஃபேஸ் அப்படிங்கிற ஒரு பீச் இருக்குது. ஒரு ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அங்கேயும் நடந்து போவோம். நடந்து போயிட்டு அங்கே பீச்சில் பெஞ்சில் உட்காந்து நைட்டு ஒன்றரை மணி முடிய பேசிட்டோம். சில ரெண்டு மணி கூட ஆகிடும். ஏன்னா காலையில் எவ்வளோ எத்தனை மணிக்கான இருக்காமே கேட்குறது ஆள் இல்லை. அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அந்த செகண்ட் ஷிஃப்ட் வரும்போது. மீதி பகல் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட் வரும்போது ஈவினிங் ஏழு மணிக்கு போல் போய் ஒரு ஒரு மணி நேரம் பீச்சில் காற்று வாங்கிட்டு திரும்பி வந்துடுவோம். சரி, இப்போ பதினாலு நாள் தேசிய விடுமுறைன்னு சொன்னார் இல்லையா, அதில் பண்டிகை காலங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க மதத்துக்காரங்க அவங்க வீட்டில் கொண்டாடுவாங்க. அதனால் ஒன்றும் சேர முடியாது. மீதி சுதந்திர தினம், குடியரசு தினம், மே தினம் அந்த மாதிரி நேரத்துக்கு மூணு ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குற ஸ்டாஃபு நாங்கள் ஒன்றா சேருவோம். அன்றைக்கி வந்து பார்ட்டி பண்ணுவோம். பார்ட்டினா எல்லா இடத்தையும் ஒன்று பொ அதிகபட்சம் பேச்சுலர்ஸ் ரூமில் நடக்கும். ஏன்னா வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. சரி, இப்போ எங்கள் ரூமில் பொறுத்த வரைக்கும் நான் தான் ஆர்கனைசர். என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கி ஒரு கிலோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு கிலோ குழம்பும் பண்ணிடுவோம். அதே மாதிரி சப்பாத்தி ஒரு ஐம்பது சப்பாத்தி அறுபது சப்பாத்தி பண்ணி பண்ண சொல்லிடுவோம். சாதம் அடிச்சு வச்சுருவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாலட் பண்ணுவோம். அது தக்காளி, பெரிய வெங்காயம், பீட்ரூட், கேரட், பச்சை மிளகாய், கே இதெல்லாம் வந்து பொடி பொடியாக தூவி பொடி பொடியாக நறுக்கி உப்பு தூவி எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு அதை அப்படியே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுருவோம். கரெக்டாக நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு பார்ட்டி ஆரம்பிப்போம். ஆரம்பித்தாருன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சமான ட்ரிங்க் சொல்லிடுவாங்க. ட்ரிங்க் வாங்கி வச்சுருவோம். சீட்டு மூணு மூணு நாள் கட்டு இருக்கும். விடிய விடிய சீட்டு கச்சேரி, ட்ரிங்க்ஸ் பார்ட்டி இருக்கும். இந்த வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றதுனால வயிற்றுக்கு கெடுதல் எதுவும் பண்ணாது. எங்கள் மற்ற பேச்சிலர் குவார்ட்டர்ஸோட எங்கள் பேச்சுலர் குவார்ட்டர்ஸு வர்றதுக்கு நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த வெஜிடபிள் சாலட் பண்ணுறோம், ப்ளஸ்ஸு சாப்பாடு சாப்பிட குறையில்லாமல் பண்ணுறதுனால. மற்ற இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பாக்கெட்டு இது வாங்குவாங்க, வறுத்த முந்திரி, நெ நிலக்கடலை, மிக்சர், முறுக்கு அந்த மாதிரி வாங்குவாங்க. நாங்கள் வந்து இயற்கை உணவுகள்லாம் வாங்குவோம். இது வரை வழி பேசி நான் நைட் ஃபுல்லாக கேலியாக பேசிட்டு சீட்டாடிட்டு இருப்போம். இன்னொரு வழி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதான் எல்லாமே நாங்கள் அதிகபட்சம் பேச்சுலர்ஸ் இருப்போம். வயசானவங்க வருவாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க. அவங்க வந்து எங்களை ஓட்டுவாங்க. என்னங்கெல்லாம் பேசல இல்லையா, அடல்ட் ஜோக் சொல்கிறது, அது கேட்குறது, இது கேட்குறது, கேள்வியெல்லாம் நிறைய கேட்பாங்க. அதில் ஒரு கேள்வி முக்கியமாக கேட்பாங்க, ஒய்ஃப் அப்படின்னா அர்த்தம் முழு விரிவாக்கம் தெரியுமா அப்படின்னாங்க. Wonderful Instrument For Enjoyment அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், பதில் சொல்லுவோம். அப்படின்னா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கரெக்டுப்பா, அப்படி தான் எல்லா பிஸ்னஸும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் உனக்கு வந்து அமைஞ்சது நீ நினச்ச மாதிரியா இல்லை wife worries invited for ever அப்படின்னு. அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், சரி இப்படி ஒரு மீனிங் இருக்குது அப்படின்ட்டு. சரி நேயர்களே, உங்களுக்கு அமைஞ்சது எப்படி? ஓகே, நன்றி, வணக்கம்.